நம்முடைய போற்றுதலுக்குரிய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் பாசிச பாஜக அரசை கண்டித்து எதிர்த்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற போக்கை, தமிழ்நாட்டு மக்களுக்கான திட்டங்களை நிறைவேற்றாமல் முடக்குகிற போக்கினை தொடர்ந்து எதிர்த்து வந்து எவ்வளவு நெருக்கடியை ஒன்றிய மோடி அரசு தமிழ்நாட்டிற்கு தந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து தமிழ்நாடு இந்திய துணைக்கண்டத்திலேயே பொருளாதார வளர்ச்சியிலே பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீத அளவிற்கு உயர்த்தி காட்டி மிக சிறந்த நிர்வாகத்தை, ஒரு பொற்கால ஆட்சியினை நடத்தி வருகிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக பாசிச பாஜக அரசு, மோடி அரசு தமிழ தமிழர்களுடைய பண்பாட்டை பறைசாற்றுகிற கீழடி தொன்மை நாகரிகத்தை புறக்கணிக்கிறார்கள். எப்படியாவது தமிழ்நாட்டிலே இந்தியை திணித்திட வேண்டும் என்கிற முயற்சியிலே ஒன்றிய மோடி அரசு தொடர்ந்து முயற்சி முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கான பல்வேறு துறைகளுக்கான நிதிகளை எல்லாம் மறுத்து வழங்கிட ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தமிழ்நாட்டை புறக்கணிக்கிற மோடி அரசு தொடர்ந்து அந்த முயற்சியிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. நீட் போன்ற நியாயமற்ற தேர்வுகளை எல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் மாணவிகளுடைய எதிர்காலத்தை சிதைக்கிற வகையிலே தொடர்ந்து அந்த முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக கூட்டாட்சி தத்துவத்தை சிதைக்கிற முயற்சியில மோடி தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். நம்முடைய தமிழ்நாட்டிலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறோம். இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கிற நோக்கத்தோடு நமக்கு இருக்கிற முக்கியத்துவத்தை குறைத்து எப்படியாவது வட இந்தியாவில் இருக்கிற ஒரு ஐந்தாறு மாநிலங்களிலே நாடாளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான முயற்சியிலே ஈடுபட்டால் தமிழ்நாடோ அல்லது கேரளாவோ அல்லது ஆந்திராவோ இப்படி தென் மாநிலங்களிலே இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தயவு தேவையில்லை என்கிற அந்த திட்டத்தோடு, மோசடி செய்கிற எண்ணத்தோடு மோடி தொகுதி மறுவரையறை பணியிலே திட்டமிட்டு சதித்திட்ட சதித்திட்டத்தோடு நம்முடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்கிற முயற்சியிலே தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்.